நல்லா யம்மியாக டேஸ்டியாக ஒரு ப்ரான் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ அளவுக்கு ப்ரானுக்கு இந்த மசாலா அரைக்க போகிறேன். மிக்சர் ஜாரில் பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், கூடவே மல்லி, சீரகம் அரைச்ச பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கல் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இதை நல்லாவே அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டுன்னா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை ப்ரானோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைக்க போகிறோம். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சேன். ரொம்ப நேரம் வரைக்கும் வெளியிலேயே வச்சு ஊற வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம நெய் ரெண்டு ஸ்பூனும் கடலெண்ணெய் ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிவிட்டு அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஊற வச்சுருக்க ப்ரான் மசாலாவை அப்படியே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்தே நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் குக் தான் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு அது தண்ணியெல்லாம் ரிலீஸ் பண்ணி குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து ஓப்பன் குக் பண்ணி அந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இதே ஸ்டேஜில் வேணும்னாலும் எடுத்துடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரான் சுருங்கி குக் ஆகிருக்கு. ஆனால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ட்ரை ஆகணும். அதனால இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே சாட்டே பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது ட்ரை ஆகி இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை தூவி இறக்கிடலாம். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதில் காரமும் கரெக்டாக இருந்துச்சு. லெமன் வந்து கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மேலே பிழிஞ்சு விட்டுக்கணும். அரை மூடி லெமன் இது கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ப்ரான் தொக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக எம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. புவிஸ் ஃபுட் அண்ட் ஆர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய கார்டனிங் அப்டேட்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தெரியும், இந்த லெமன் வந்து எங்கள் செடியிலேருந்து பறித்த லெமன். ஹாப்பி கார்டனிங் டூங்க. கண்டிப்பாக புவிஸ் ஃபுட் அண்ட் ஆர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.